சித்தியுடன் ஒரு நாள். வீட்டிற்குள் நுழைந்ததும் என் மனைவி நித்யா என்னிடம் ஒரு கடிதத்தை நீட்டினாள். அது என் சித்தி எழுதியது. ரொம்ப வருடங்களுக்கு பிறகு சொந்தங்களிடமிருந்து எனக்கு வரும் முதல் கடிதம். விஷயம் ரத்தின சுருக்கமாக எழுதியிருந்தது. பிரியமுள்ள சேதுவிற்கு நலம். எப்படி இருக்க? போன மாதம் நான் திரும்பவும் மதுரைக்கே வந்துட்டேன். உன்னை பார்க்கணும் போல இருக்கு. நேரம் கிடைக்கும்போது மருமகளையும் குழந்தையையும் கூட்டிக்கிட்டு வா. சித்தி மாலா. படித்ததும் எனக்குள் ஏற்பட்ட உணர்ச்சிகளுக்கு வார்த்தை இல்லை. மொபைல் உலகத்தில் இப்படி கையால் கடிதம் எழுதுவது அரிதாகிவிட்டது. இப்படி யாரோ சிலர்தான் இன்னும் உறவுகளை கடிதம் மூலம் உறுதிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படித்தான் முன்பு ஒரு முறை இதே மாலா சித்தி எழுதிய கடிதம் ஒரு பெரிய சூறாவளியை குடும்பத்தில் ஏற்படுத்தி எத்தனை மன உளைச்சல்கள், சங்கடங்கள் ஏற்பட்டு உறவுகள், குடும்பங்கள் சிதைந்தது. யார்கிட்ட இருந்து லெட்டருங்க அது? என் சித்தி மாலான்னு மதுரையிலிருந்து. அது யாருங்க புதுசாக சித்தி உறவு? உனக்கு தெரியாது அவங்கள, ரொம்ப நாளாச்சு பார்த்து. நம்ம கல்யாணத்தில் கூட இல்லையே. துபாயில் இருந்தாங்க, இப்போ இங்கே வந்திருக்காங்க. இப்போ என்னவாம்? பதிலை கூட எதிர்பாராமல் சென்று விட்டாள். இவளுக்கு எப்படி என்ன சொல்லி புரிய வைப்பது? பக்கத்தில் இருக்கும் உறவுகளையே நாம் கண்டுகொள்வதில்லை. தொலைதூரத்தில் எல்லா சொந்தங்களும் கைவிட்டு போய் தனிமையில் வெந்து உருகி எந்த ஒரு ஒட்டும் உறவும் இல்லாமல் இருந்துவிட்டு வேதனையில் வாழ்ந்த ஜீவனின் தேடுதலை பற்றி என்னவென்று சொல்வது? சித்தி மறுபடியும் மதுரைக்கே வந்துவிட்டாளா? எவ்வளவு வருடங்களுக்கு பிறகு, கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு வருடங்கள். எப்படி ஓடிவிடுகிறது வாழ்க்கை. இதோ இப்போதுதான் எல்லாம் நடந்தது போல இருக்கு. சித்தி எப்போதுமே இப்படித்தான் தடாலடியாக எதையும் செய்து விடுவாள். அவளுக்கு ஒன்று பிடித்து விட்டது என்றால் அதை விட்டு கொடுக்கவே மாட்டாள். மிகவும் கட்டுக்கோப்பான குடும்பம் எங்களுடையது. சாந்தி பெரியம்மா, என் அம்மா விஜயா, சாரதி மாமா, அப்புறம் மாலா சித்தி கடைக்குட்டி. என் தாத்தா ரொம்ப கண்டிப்பானவர். ஊரில் பெரிய தலை, கோபக்காரர், பழைய பஞ்சாங்கம். பெண்கள் சத்தமாக பேசினாலோ சிரித்தாலோ அவருக்கு பிடிக்காது. அவர் வீட்டில் இருந்தால் என் பாட்டி கூட சத்தம் போட்டு பேச மாட்டாள். அவளும் அப்படித்தான். ஆனால் இதற்கெல்லாம் நேரெதிராய் இருப்பவள் மாலா. துருதுரு பம்பரமாய் சுழல்வாள். எந்த வேலையையும் சளைப்பில்லாமல் முடித்து விடுவாள். நன்றாக பாடுவாள். துணிகளை துவைப்பது, மாடுகளை குளிப்பாட்டுவது, பால் கறப்பாள். ஒற்றை ஆளாக உட்கார்ந்து எவ்வளவு படி அரிசியையும் உரலில் அரைத்து விடுவாள். சாணம் தெளித்து கோலம் போட்டுக்கொண்டே பாட்டு பாடுவாள் சத்தமாக. செருப்பாலடி, பொம்பளை பிள்ளைக்கு என்னடி பாட்டு? பாட்டி.
பாட்டு வால்யூம் கூடும். துடைப்பத்தை எடுத்துக் கொண்டு பாட்டி வந்தால் ஓடி வீட்டின் பரண் மேல் ஏறிக் கொள்வாள். எவ்வளவு உயரமானாலும் தைரியமாக ஏறிவிடுவாள். கிணற்றில் ஏதாவது பொருள் விழுந்துவிட்டால் கயிற்றை வயிற்றில் கட்டிக்கொண்டு இறங்கி விடுவாள். துணிச்சலானவள். ஒரு முறை கையில் பாம்பு ஒன்றை பிடித்துவிட்டாள். எதையும் சட்டென்று முடிவெடுத்துவிடும் தைரியமானவள். அவள் சிரித்தால் அத்தனை அழகும் அட்டகாசமுமாக இருக்கும். அவளுக்கு நிறைய படிக்க வேண்டும் என்று ரொம்ப ஆசை. ஆனால் அது இக்குடும்பத்தில் நடக்காத காரியம். பெண்கள் படிப்பதா? ஆகவே ருதுவானவுடன் படிப்பு பாதியில் நிறுத்தப்பட்டது. அழுது புரண்டாள். உண்ணாவிரதம் இருந்தாள். ஒன்றும் நடக்கவில்லை. அவள் மட்டும் இல்லை, எங்கள் குடும்பத்தில் உள்ள பெண்கள் யாருமே எட்டாம் வகுப்பு தாண்டவில்லை. ஆண்களும் அவ்வளவாக சோபிக்கவில்லை. எங்கள் வீட்டிற்கு பக்கத்து வீட்டிலிருந்து அன்னம் என்று ஒரு அக்கா வருவாள். அவள்தான் என் சித்திக்கு எல்லாம். அன்னத்தின் உதவியால் சித்தி சைக்கிள் ஓட்டினாள். தன் வீட்டிற்கு வரும் அனைத்து வார பத்திரிகையையும் எங்கள் சித்திக்கு சப்ளை அன்னம் மூலம்தான். அதுவும் நேரடியாக கொடுக்க முடியாது. அது சாத்தியமே அல்ல. கல்கியோ ஆனந்த விகடனோ அன்னத்தினால் மறைமுகமாக எடுத்து வரப்படும். கண்ணிமைக்கும் நேரத்தில் அன்னத்திடமிருந்து மாலாச்சித்தியிடம் மாறும். தொடர் கதைகள், சினிமா செய்திகள், துணுக்குகள் எல்லாம் படிக்கப்பட்டு திருப்பித் தரும் வரை அன்னத்தின் வேலை. மற்றவரை யாரும் சித்தியிடம் நெருங்க விடாமல் பார்த்து கொள்ள வேண்டியது. இது ரொம்ப நாள் வீட்டில் யாருக்கும் தெரியாது. இருவரும் மணிக்கணக்கில் பேசிக்கொண்டிருப்பார்கள். இந்த இருவரில் மாலா சித்திக்குத்தான் முதலில் திருமணம் நடந்தது. திருமணம் முடிந்து வழியனுப்பும் போது அன்னத்தை கட்டிக்கொண்டு இருவரும் அழுதது உறவுகளை தாண்டி நட்பின் உச்சம். பலராம் மாமா தனியார் நிறுவனத்தில் அக்கவுண்ட்ஸ் செக்ஷன். தங்கமான மனுஷன். திருமணத்திற்கு பிறகு புகுந்த வீட்டில் சித்திக்கு கிடைத்தது மிதமிஞ்சிய சுதந்திரம். கிடைத்த சுதந்திரத்தை மிகவும் நல்ல முறையில் பயன்படுத்தினாள். தான் படிக்க நினைத்ததை முதலில் நிறைவேற்றினாள். சென்னை பல்கலைக்கழகத்தில் தொலைதூர கல்வியில் சேர்ந்து பி ஏ வரலாறு முடித்தாள். பிறகு டெய்லரிங், எம்ப்ராய்டிங் போன்றவைகளையும் முழுவதும் கற்றாள். அவளின் திறமைக்கும் அறிவிற்கும் எட்டிய அத்தனையையும் பயின்றாள் சித்தி. ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் பெற்றாள். அவள் மேலும் இரண்டு விஷயங்களை கற்றுக்கொண்டாள். ஒன்று சினிமா பார்ப்பது, மற்றொன்று நிறைய செலவு செய்ய பழகி கொண்டது.
திருமணத்திற்கு முன் அவள் பேச்சு, செயல் எல்லாமே வீடு, வாரப்பத்திரிகைகளில் வரும் தொடர்கதைகளை பற்றித்தான் இருக்கும். ஆனால் இப்போது பேச்சு முழுவதும் சினிமாவை பற்றியதாகவே இருந்தது. அதுவும் சிவாஜி கணேசனின் உயிர் ரசிகையாக மாறியிருந்தாள். அவரின் பட பாடல்கள் மிகவும் ரசித்து பாடுவாள். அத்தனையும் அத்துப்படி. ஒரு முறை அவள் வீட்டில் நான் போயிருந்தபோது அத்துணை பாட்டையும் அருமையாக பாடி காட்டினாள். சினிமா தேட்டரும் அவள் வீட்டின் தெருவிலேயே அமைந்து விட்டதால் அவளுக்கு மிகவும் வசதியாக போய்விட்டது. சித்தி குழந்தைகளுக்கு பணத்தை தாராளமாக செலவு செய்வாள். இதற்காக என் அப்பா கூட ஒரு முறை, இப்படியே நீ இருந்தால் அது உன்னை பாழுங்கிணற்றில் தள்ளிவிடும், ஜாக்கிரதை என்று எச்சரித்திருக்கிறார். தன் குழந்தைகளை கஷ்டம் தெரியாமல் வளர்ப்பதாக கூறி சமாதானப்படுத்துவாள். அவள் குணம் மாறவே இல்லை. இப்படியே போய்க் கொண்டிருந்த அவள் வாழ்க்கையில் திடீரென்று புயல் வீசியது. மிக கடுமையான புயல். திடீரென்று ஒரு நாள் இரவு எங்கள் பாட்டி வீட்டிலிருந்து ஃபோன் வந்தது. செய்தி கேட்டு பதறி அடித்து அங்கே ஓடினோம். நாங்கள் அங்கே போய் சேர ராத்திரி ஆகிவிட்டது. வீடே அழுது கொண்டிருந்தது. பலராம் மாமா கையில் அந்த கடிதம் இருந்தது. சித்தி எழுதியது. நான் தற்கொலை செய்து சாகப் போகிறேன். என்னை யாரும் தேட வேண்டாம். குழந்தைகளை நன்றாக படிக்க வைக்கவும். மாலா. எல்லோரும் மிகவும் கலவரத்தோடு மௌனமாக உட்கார்ந்திருந்தார்கள். என் பெரியப்பா, அந்த பொண்ணு அவ்வளவு கோழை இல்லை, பயப்பட வேண்டாம், அப்படியெல்லாம் செய்ய மாட்டாள் என்றவர், இந்த லெட்டரை எப்போ பார்த்தீங்க? ஆறு மணி இருக்கும். வீடு பூட்டி இருந்துச்சு. பக்கத்து வீட்டில் சாவி வாங்கி திறந்ததும் சாமி படத்துக்கிட்ட இருந்துச்சு. சாவியை எப்போ கொடுத்துட்டு போனான்னு கேட்டிங்களா? நாலு நாலரை இருக்கும். எங்கேயாவது போகிறதா சொன்னாளா? இல்லை, கையில் ஒரு கோணிப்பை மட்டும் எடுத்துக்கிட்டு போயிருக்கா. பசங்க எங்கே போயிருக்காங்க? ரெண்டு பேரும் டியூஷன் போயிருக்காங்க. உங்களுக்குள்ள ஏதாவது பெரிய சண்டையா? அப்படி எதுவும் இல்லையே. லெட்டர் எழுதி வச்சுட்டு போகிற அளவுக்கு என்ன? தெரியவில்லை என்பது போல் மாமா தலையாட்டினார். கவலைப்படாதீங்க, யாராவது அவள் தோழி வீடு எங்கேயாவது போயிருப்பா, வந்துடுவா. தொடர்ந்து மூன்று நாட்கள் தேடினோம். எந்த தகவலும் இல்லை. நான்காம் நாள் ஒன்றும் நடக்கவில்லை. ஐந்தாம் நாள் இரவு எட்டு மணி அளவில் எங்கள் வீட்டு வாசலில் சித்தி வந்து நின்றிருந்தாள். அழுது அழுது கண்களும் முகமும் வீங்கி போய் தலையெல்லாம் கலைந்து பார்க்கவே பரிதாபமாக இருந்தாள். உள்ள வாமா, என் அப்பா தான் அழைத்தார். உடனே எங்கள் வீட்டிலுள்ள எல்லோரையும் அழைத்து, நீங்க யாரும் அவளிடம் எதுவும் கேட்கக்கூடாது, தொந்தரவு கொடுக்கக்கூடாது.
நீ உள்ளே போ என்றார். அம்மாவை பார்த்து விஜயா அவளுக்கு சாப்பிட ஏதாவது கொடு. வேற எதுவும் பேசாத. என் அம்மாவுக்கு உள்ளுக்குள் சந்தோஷம். முகமெல்லாம் சிரிப்பாக உள்ளே அழைத்து போய்விட்டாள். என் அப்பா எப்பவும் கண்டிப்பு. எது பேசினாலும் தீர்க்கமாக பேசுவார். அவர் பேச்சுக்கு எதிர் பேச்சு கிடையாது எங்கள் வீட்டில். இரவு சாப்பிட்டு முடிந்ததும் சித்தியிடம் உங்க வீட்டில் யாருக்காவது சொல்லி அனுப்பவா என்று கேட்க அவள் வேண்டாம் என்பது போல் தலையாட்டினாள். அவளை என்னங்க கேட்டுக்கிட்டு அம்மா குறுக்கிடவே நீ சும்மா இரு என்று அதட்டிவிட்டு உனக்கா எப்போ பேசணும்னு நினைக்கிறியோ அது வரைக்கும் இங்கே இரு. யாரும் எதுவும் சொல்ல மாட்டோம். அமைதியா இரு. மூன்று நாட்கள் கழித்தும் சித்தி பிடிவாதமாக மௌனம் காக்கவே விஷயத்தை பக்குவமாக சொல்லி அவள் வீட்டார்களுக்கு ஆள் அனுப்பினார் அப்பா. சாயங்காலம் இரு வீட்டினரின் மக்கள் அனைவரும் எங்கள் வீட்டில் கூடிவிட்டனர். இப்போது விஷயம் வேறு விதமாக தலைகீழாக மாறியிருந்தது. பலராம் மாமா, அவரின் அக்காள் மற்றும் அவள் கணவன் எல்லோரும் ஒன்றாகி பேச்சு அனலாகி போனது. அவர்கள் சேர்ந்து வாழ இனி தகுதியே இல்லை என்று பேச்சு திசை மாறி முற்றி போனது. கூடியிருந்தவர்கள் அத்தனை பேரும் எவ்வளவு சமாதானம் சொல்லியும் அவர்கள் கேட்பதாக இல்லை. அவர் அக்கா அசிங்கமாயிடுச்சு, என்னென்னமோ நடந்து போச்சு, என் தம்பி வாழ்க்கை பாழானதுதான் மிச்சம், இவ்வளவு ஆனதுக்கு பின்னால் இனி அவ கூட வாழ முடியாது என்று பொரிந்தாள். பலராம் மாமாவோ என் மனைவி செத்து போய் இன்னையோட எட்டு நாளாச்சு என்றார். இனி என் பிள்ளைகளுக்கு அப்பா மட்டும்தான். சோதனையாக அவள் பிள்ளைகளும் எங்களுக்கு இனி அம்மா இல்லை என்று சொல்ல சொல்லி அவர்களும் அப்படியே ஈன்ற பொழுதின் பெரிதுவக்க ஒப்புவித்தார்கள். முடிவில்லாமல் பேச்சு பெரிதாகவே சித்தி வாய் திறந்து முடித்து வைத்தாள். எனக்காக இனி யாரும் எதுவும் பேச வேண்டாம். எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு ஆயிடுச்சு. இனி நானே என் வாழ்க்கையை பார்த்துக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி என்று சொல்லி கும்பிடு போட்டுவிட்டு விருட்டென்று வீட்டுக்குள் போய்விட்டாள். இரவெல்லாம் அவள் அறையில் விளக்கு எரிந்தது. மறுநாள் சித்தி என் அப்பாவிடம் எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல, எங்கேயாவது போய் நான் பொழைச்சிக்கிறேன் என்றாள். வீணா மனசை போட்டு குழப்பிக்காத. எதுக்கு இப்போ இந்த முடிவு? யாராச்சும் எதுவும் சொன்னாங்களா? அதெல்லாம் ஒன்றுமில்ல, மனசு வெறுத்து போச்சு. மற்றவங்க ஏதோ சொல்கிறாங்கன்னு முடிவு எடுக்காத. எவ்வளவு நாள் வேணா நீங்க இரு. பெத்த பிள்ளைங்களே என்னை வேண்டாம்னு சொல்லிடுச்சுங்க. இன்னும் என்ன வேணும்? அட அதுகளை அப்படி சொல்ல வச்சிருக்காங்க. யார் சொன்னா என்ன? என் பிள்ளைங்க அப்படி சொல்லலாமா? அப்படியா வளர்த்தேன். என்னையவே முடிக்க முடியாமல் விம்மினாள். நான் எதுனாச்சும் வெளிநாட்டுக்கு போயிடுறேன், என்னைய அனுப்பி வச்சிடுங்க என்றாள் கண்ணீரை துடைத்து கொண்டே.
அப்பா சிரித்துக் கொண்டே, அங்க என்ன சொத்து வாங்கிப் போட்டா போட்டிருக்கு? இல்ல உங்க பாட்டன் ஆபீஸ் கட்டி விட்டிருக்காரா நினைச்ச உடனே அனுப்புறதுக்கு என்றார். அத்தோடு பேச்சு நின்றது. பிறகு சித்தியே முயன்று அன்னத்தின் தோழி ஒருத்தியின் உதவியோடு பாஸ்போர்ட், விசா எல்லாம் கிடைத்தது. யாரிடமும் சொல்லாமல் ஒரு சுபதினத்தில் துபாய் பறந்து போய்விட்டாள். அப்புறம் எந்த தகவலும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. எல்லா தொடர்புகளையும் அவள் துண்டித்துக் கொண்டாள். இங்கே பலராம் மாமாவும் அவரது குடும்பத்தினரும் எங்களை பரம்பரை எதிரியாக பார்க்கத் தொடங்கிவிட்டனர். எந்த ஒரு நிகழ்ச்சியில் பார்த்தாலும் முகத்தை திருப்பிக் கொண்டு போய்விடுவார்கள். அந்த உறவுகளை சீர்படுத்தவே முடியாமல் அப்படியே அந்த உறவும் உறைந்து போனது. மதுரை ரொம்பவே மாறியிருந்தது. ஷேர் ஆட்டோ பிடித்து மீனாட்சி நகர் விரிவில் சித்தியின் விலாசம் கண்டுபிடிப்பது சுலபமாகவே இருந்தது. சிறிய வீடு. கதவை தட்டியதும் சித்திதான் திறந்தாள். மெலிந்து தோற்றத்தில் பாதியாய் நின்றிருந்தாள். என்னை பார்த்ததும் ஆனந்தத்தில் கண்ணீர் கசிந்தது. வாடாப்பா சேது கண்ணா என்று என் கைகளை இறுக்கினாள். எப்படி சித்தி இருக்க? குரல் தழுதழுத்தது. சித்தி, இது என் மனைவி நித்யா. அறிமுகப்படுத்தியதும் அவளை பிடித்து கொண்டாள். வாடா உள்ள என்று அழைத்து நித்யாவிடம் சௌக்கியமாடா கண்ணா. செல்லமாக எல்லாரையும் இப்படித்தான் கூப்பிடுவாள். என்னைய யாருன்னு தெரியுமா? சொல்லியிருக்கானா? நெற்றியில் குங்குமம் இட்டாள். மையமாக தலையை ஆட்டி வைத்தாள் நித்யா. நெசமாவா? சரி, யாருன்னு சொல்லு பாப்போம் மடக்கினாள். சித்தி மாறவே இல்லை. சின்ன மாமியாடோய் என்று சொல்லி கடகடவென சிரித்தாள். அதே சிரிப்பு. ஆமா, குழந்தைங்க எங்க? கூட்டிட்டு வரலையா? அவங்க தாத்தா வீட்டுக்கு போயிருக்கிறாங்க, ஒரு கல்யாணம். கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல. சரி, எத்தனை பசங்க உங்களுக்கு? ரெண்டு. மூத்தவள் ஸ்வேதா ஏழாவது படிக்கிறா. சின்னவன் தினேஷ் நாலாம் கிளாஸ் படிக்கிறான். அடுத்த தடவை கட்டாயம் கூட்டிட்டு வர்றோம். நீ வர்றேன்னு ஒரு லெட்டர் போடக்கூடாதா? இப்படி திடீர்னு வந்து நிற்கிற? இல்லை சித்தி, நாங்களே நேற்று காலையில் தான் முடிவு செஞ்சோம். உடனே கிளம்பி வந்துட்டோம். நீங்கள்லாம் மெட்ராஸுக்கு எப்போ போனீங்க? நாங்கள் போய் பதினஞ்சு வருஷமாச்சு. எனக்கு வேலை கிடச்சி அங்கேயே இருந்துட்டோம். ஏதாவது விசேஷம் கல்யாணம்னா தான் ஊர் பக்கம் வர்றது. ஆமாம், இங்கே என்ன இருக்கு? ஏதோ சொல்ல வந்தவள் உடனே, சரி காஃபியா டீயா? உங்களுக்கு என்னம்மா என்று கேட்டுக்கொண்டே நித்யாவை உள்ளே அழைத்து போய்விட்டாள். மாமியாலும் மருமகளும் கூடி கூடி நிறைய பேசினார்கள். மதிய சாப்பாட்டிற்கு பின்னால் சித்தி, நீ இங்க யாரையாவது துணைக்கு வச்சுக்கலாம்ல. ஏன் தனியா கிடந்து கஷ்டப்படணும்? ம்ஹூம். எனக்கு யாரும் தேவையில்ல கண்ணா. நான் இங்க ராணி மாதிரி இருக்கிறேன். ஒரு கஷ்டமும் இல்லை. தெளிவாக பேசினாள். தேவையான அளவு எடுத்து செலவு செய்ய பேங்கில் பணம் போட்டு வச்சிருக்கேன். நீ கவலைப்படாத. யாராவது உன்னைய பார்க்க வந்தாங்களா? நீ யாரையாவது பார்த்தியா? யாரை கேட்குற? என்ன சொல்ல வர்ற? பிடி கொடுக்காமல் பேசினாள். பழைய தோழி, தெரிஞ்சவங்க என்று இழுத்தேன். ஏண்டா கண்ணா நான் பார்க்கணும்? அதுதான் உறவே இல்லைன்னு அறுந்து எறிஞ்சிட்டு போயிட்டாங்களே. அவங்கள பற்றி என்ன இருக்கு? கேள்விப்பட்டேன், அவங்க கம்பெனிலேயே இவனும் வேலையில் இருக்கிறானாம். உதடுகள் துடிக்க சற்று நேர மௌனத்திற்கு பின், கூட பிறந்தவங்க அண்ணன் தம்பின்னு உறவுகள்னா ஒரு கஷ்டம்னு வந்தா ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. யாருக்காவது ஏதாவது ஒன்றுன்னா ஓடி வருவாங்க. கூட பிறந்தவனே என்னைய பற்றி கவலைப்படலை. என்ன ஏதுன்னு அப்போ ஒரு வார்த்தை கேட்கல, பேசக்கூட இல்லை. பொண்டாட்டி பின்னால் நின்றுக்கிட்டு இருந்தான். ஒரு பொட்டை புள்ள தனியாக என்ன பண்ணுனாலோ ஏன் அப்படி செஞ்சான்னு யாருக்கும் அன்னைக்கு அக்கறை இல்லை. நான் செஞ்சது தப்பு தான் இல்லைங்கள. அனாதையாக நின்னேனே, வேடிக்கை தானே பார்த்தாங்க. ஆதரவாக ஒரு சொல்லு கிடையாதே. நல்ல வேளை எங்களை பெற்றவங்க அப்போ உயிரோடு இல்லை. இல்லைன்னா இவங்களே சாகடிச்சிருப்பாங்க. உங்கள் மாமாவுக்கு குடும்பம் எப்படி நடத்தணும்னு தெரியாது. கொண்டு வந்து கொடுக்குற அந்த சொற்ப சம்பளத்தில் குடும்பத்தை ஓட்ட முடியுமாங்கிற கவலை இல்லை. வாடகை வீடு, பிள்ளைங்க படிப்பு, சாப்பாடு, துணிமணி, மற்ற செலவுகளெல்லாம் எப்படி சமாளிக்கிறேன்னு ஒரு நாள் கூட பார்த்ததும் கிடையாது, கேட்டதும் கிடையாது. நான் இழுத்து பிடிச்சி ஓட்டினா இவர் அக்கா சொல்லிட்டா பொண்டாட்டியே வேண்டாம்னு சொல்லிடுவார். இப்போ தெரிஞ்சிருக்கும் கஷ்டம். என்னைய முழுசாக புரிஞ்சுக்கிட்ட மனுஷன் உன் அப்பா தான். என் பதறின மனுஷ சரியாக தெரிஞ்சுக்கிட்டு ஆதரவாக பேசினாரு பாரு. தங்கம்டா. நான் தற்கொலை செஞ்சுக்க போய் மனசு கேட்காம கோயில் கோயிலாக அலைஞ்சிட்டு ஒரு வழியும் தெரியாமல் கடைசியாக உங்கள் வீட்டுக்கு வந்தேனே, அப்போவே அவருக்கு எல்லாம் தெளிவாயிடுச்சு. எதுவும் பேசலை. என்னையே வேண்டாம்னு சொன்னாங்களே, அன்னைக்கு ராத்திரியே நான் உங்கள் அப்பா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடலாம்னு போனேன். ஆனால் அவரோ, நீ எதையும் சொல்ல வேண்டாம், எனக்கு எல்லாம் புரிஞ்சிடுச்சு, என்ன நடந்திருக்கும்னு எனக்கு தெரியும். பொறுப்பில்லாத புருஷன் சமாளிக்க நீ தனியாக முடிவெடுத்து பண்ணின காரியம் எவ்வளவு சிக்கலை ஏற்படுத்துச்சு பாத்தியா? இப்போ உனக்கே எதிராக போயிடுச்சுன்னு வருத்தப்பட்டார். பிள்ளைகளுக்கு கஷ்ட நஷ்டம் தெரிய வைக்கணும். அப்படி தெரியக்கூடாதுன்னு நீ வளர்த்தது அதுகளுக்கு உலகம் புரியாமல் இருந்துடுச்சுங்க.
இப்படி நீ செஞ்சதுதான் பெரிய தப்பு. ரெண்டாவது லெட்டர் எழுதி வச்சிட்டு போனது மகா முட்டாள்தனம்னு சொல்லி எல்லாத்தையும் புரிய வச்சார். நான் வெளிநாடு போக பணம் ஏற்பாடு செஞ்சு கொடுத்தவரே அவர்தான். அதை உசுர் இருக்கிற வரைக்கும் நான் மறக்க மாட்டேன். முழுவதையும் இன்று கொட்டி தீர்த்தாள். போன வாரம் மீனாட்சியம்மன் கோயிலுக்கு போயிருந்தேன். அப்போ உன் ஃப்ரெண்டு தேவராஜனை பார்த்தேன். அவன்தான் உன் விலாசம் கொடுத்தான். மறுநாள் நாங்கள் கிளம்பினோம். சித்தி எவ்வளவு சொல்லியும் கேட்காமல் குழந்தைகளுக்கு புது துணிமணிகள், முறுக்கு, தின்பண்டங்கள் என வாங்கி திணித்து அனுப்பி வைத்தாள். அரை மனசாக கிளம்பி சற்று தூரம் நடந்த பிறகு, நித்யா ஒன் மினிட். அவளை இருக்க சொல்லிவிட்டு ஏதோ நினைவாய் திரும்பி போனபோது சித்தி வாசல் படியிலேயே நின்றிருந்தாள். எதையாவது மறந்துட்டியாடா கண்ணா? இல்லை சித்தி, நீ சந்தோஷமாத்தானே இருக்க? சிரித்தாள். இன்னும் பழையபடி பாட்டெல்லாம் பாடுறதுண்டா? அதுதான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் என்று கண்கள் பணிக்க திரும்பி உள்ளே போய்க்கொண்டே, பாலூட்டி வளர்த்த கிளி பழம் கொடுத்து பார்த்த கிளி நான் வளர்த்த பச்சை கிளி நாளை வரும் கச்சேரிக்கு.